em तो तन्ने là भित्र इन्द्रेणी बाट गए। सबै पहिला

இந்திய திருநாட்டின் பெரும் தலைவர் உலகம் போட்டு வந்த ஒப்பத்த மாமனித அறிஞர்களின் நினைவுகளால் இன்னும் நடைபெற உள்ளது கழகத்தின் கடற்பீரர்கள் தாய்மார்கள் சான்றோர் பெருமக்கள் வெளியில் அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் களப்பணி வீரர்கள் இந்த விழா நிறைவு கொள்கின்ற வரை அமைதி காத்து ஆரவாரம் செய்து விழாவை சிறப்பு செய்யுமாறு அமைச்சர் பெருமான் அவர்களுடைய கட்டளை அதை இந்த நேரத்தில் உங்களோடு நான் பதிவிடுகிறேன் அரசியல் கட்சியின் மாபெரும் தலைவர்கள் அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள் உங்கள் கரவுளிகளை நீங்கள் வழங்குமாறு நான் பதித்த பரிதன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்